டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அவதானமாக புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப் இ மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஓனர் சிங்கிள் ஓனருங்க டிஎன் முப்பத்தி ஆறு ஆன வண்டி வண்டியுடைய புக்கு கரண்டில் இருக்குங்க நாலு டயருமே ஃபுல் கண்டிஷனில் உள்ள டயர் தான் வண்டி ஃபுல் ஃபிட்டிங்கோட அவைலபிளாக உள்ள வண்டி தாங்க டாப்பு பம்பர் பெட் எல்லாமே வண்டியுடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குது இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டிங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் இருக்குங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க சுவராஜில் செவன் டபுள் ஃபோர் எஃப்இ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கும் மயந்திரம் மற்றும் அனைத்தோதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே